மனசுக்கு இப்போதான் நிறைவாக இருக்குது. நான் கூட அம்மா ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சிருமோன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா சும்மா தான் சொல்லியிருக்கு. இந்த அஜய் பையன் வேற ஏதாவது இல்லாத வேலையெல்லாம் இழுத்து விட்ருக்கான். எப்படியாவது அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அதுக்கு என்ன ஐடியான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. பாவம் அவன் ரொம்ப வருத்தமாக இருப்பான். வேணா ஃபோன் அடித்து அப்படி இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவோமா? ஆமாம் சொல்லிடுவோம். காலையிலேயே அவனை பிடிச்சி ரொம்ப திட்டிவிட்டோம். ஃபோன் எடுத்தால் பரவாயில்ல, எடுக்கலைன்னா என்ன பண்ணுறது?
ஹலோ.
யார்? ஹலோ,
ஆ சொல்லுங்க.
அஜய் இருக்கானா? இது அஜய் ஃபோன் தானே?
ஆமாம், அஜய் ஃபோன் தான்.
நீங்கள் யார் பேசுகிறது?
சொல்லுங்க அனிதா.
ஹலோ, யார் பேசுகிறீங்க?
நான் அவன் ஃப்ரெண்டு சந்தோஷ் தான் பேசுகிறேன்.
சந்தோஷ், நீங்களா?
ஆ சொல்லுங்க அனிதா, என்ன விஷயம்?
இல்லை அஜய் இல்லையா?
அஜய் வேலையாக கொஞ்சம் வெளியில் போயிருக்கான்.
அப்படியா, சரிங்க, அப்போ வச்சிருங்க.
Hello hello hello,
ஆ சொல்லுங்கள் சந்தோஷ்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க அனிதா, நான் சொல்லிடுறேன் அவர்கிட்ட.
இல்லை, நான் அவர்கிட்டே டேரெக்டாக சொல்லிடுறேனே.
பரவாயில்ல அனிதா, என் மேலே நம்பிக்கை இல்லையா? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இல்லை, அது வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் அனிதா, காலையில் கூட சொல்லி வருத்தப்பட்டான்.
அப்படியா?
ஆமாம் அனிதா, இந்த மாதிரி அவனை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டான். ப்ளீஸ் அவனை கைவிட்டுறாதீங்க.
அப்படியா சந்தோஷ்? ஓகே சந்தோஷ். என்ன விஷயம்னா, எங்கள் அம்மா சும்மா தான் சொல்லியிருக்காங்க, எப்படியோ 2 வருஷம் கழிச்சு தான் எனக்கு மேரேஜ் பண்ணுவாங்களாம். அதை சரி அவன்கிட்ட கன்வே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் அடித்தேன். அவன் ஃபோன் எடுக்கல.
அவ்வளோதானே விஷயம், நான் கன்வே பண்ணிடுறேன் விடுங்க.
மறக்காமல் சொல்லிடுங்க சந்தோஷ்.
ஆ நான் மறக்காமல் சொல்கிறேன் அனிதா, வச்சிடுறேன்.
ஆ ஓகே சந்தோஷ். அப்பாடா, எப்படியோ அஜய்க்கு தெரியப்படுத்தியாச்சு. பாவம் அவன் காலையிலேருந்து ஒரே சேடாக இருந்திருப்பான் போல. சந்தோஷ் சொல்லும் போதே தெரியுது. இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, இன்னொரு பிரச்சனை எப்படியாவது சமாளிக்கணும்.
எங்க மச்சானை காணவே காணா. அனிதா வேற ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொல்லலான்னு பார்த்தா இவனை வேற காணாமே. எங்க போயிருப்பான்? பாவம், அவன் வேற மனசு உடஞ்சு போயிருக்கான். எப்படியாவது இந்த மெசேஜை அவனுக்கிட்ட கன்வே பண்ணிடணும். ஆ வரான் வரான்.
என்னடா என்னை பார்க்கவும் சிரிச்சுக்கிட்டு நிக்கிற?
அது ஒன்றும் இல்லடா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன
இல்லை, அதை சொன்னா நீ நம்புவியா மாட்டியான்னு எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன விஷயத்தை பத்தி இப்ப பேச போற? அதை பொறுத்து தான் நான் நம்புறதா வேணாமான்னு முடிவு பண்ண முடியும்.
அது வேற எதுவும் இல்லடா, அனிதாவை பத்தி தான்டா பேச போறேன்.
இவங்கிட்ட அனிதா விஷயத்தை பத்தி சொன்னது தப்பா போச்சு. நம்மளுக்கு ஒண்ணுன்னா இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. போனா போது ஃப்ரெண்டாச்சேன்னு சொல்லிவிட்டேன். எல்லாம் ஏன் தப்பு தான். என்னைய மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சேன்ல, அது ஏன் தப்பு தான். இவன் என்ன பண்ணாலும் திருந்த போறதில்ல. அனிதாவை பத்தி பேசி பேசியே என்னை வெறுப்பேற்றுவான். அதுக்கு பேசாம போயிடுறது தான் நல்லது. நம்மளுக்கு இருக்க 1008 வேலை, இப்போதைக்கு அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இவன் பேசுறதை எதையும் காதில் வாங்கிக்க கூடாது.
என்னடா சைலண்டா இருக்க?
இங்க பாரு, எனக்கே 1008 வேலை இருக்கு. நீ சும்மா சும்மா காலையில பேசின விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்காத. அது என் விஷயம் தானே, நான் பாத்துக்கிறேன். நீ ஒன்றும் மூக்க நுழைக்க வேணாம்.
இல்லடா, அவங்க பேசுனத.
நிறுத்து, நீ எதுவும் சொல்ல வேணாப்பா. ஒரு மனுஷன் துக்கத்துல இருந்தான்னு உன்கிட்ட சொன்னது தப்பா போச்சு. அதையே வச்சு குத்தி குத்தி காமிக்கிற பாரு. நீ எல்லாம் என்னடா ஃப்ரெண்டு?
டேய், நான் சொல்ல வரத கொஞ்சம் கேளுடா.
வேணாப்பா சாமி, நான் கையெடுத்து கும்பிடுறேன். உன் வாயால எதுவும் பேச வேணாம். நானே என் பிரச்சனையை பாத்துக்கிறேன். நீ உன் வேலையை பாரு. நான் வரேன்.
என்ன இவன்? அனிதா அவங்க பேசுனதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுனாங்க, இதை அஜய்கிட்ட கன்வே பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. நல்ல விஷயத்தை தானே சொல்ல வரேன். ஆனா இந்த பக்கி காது கொடுத்து கூட என்னன்னு கேட்க மாட்டேங்கிறான் லூசு. நம்ம ஒன்று சொல்ல வந்தா இதுவா ஒன்று நினச்சிக்கிட்டு இதுவா பேசிக்கிட்டு இதுவா போகுது. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அனிதா டைரக்டாவே அஜய்கிட்டே சொல்லிக்கிட்டோம். எனக்கு என்ன வந்துச்சு? ம், அனிதா தான் பேசுறாங்க, என்ன ஏதுன்னு கேட்போம். ம், ஹலோ.
ஹலோ சந்தோஷ், என்ன நான் சொன்ன விஷயத்த அஜய்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ம், சொல்லுங்க. அட ஏங்க நீங்க வேற,
என்னாச்சு சந்தோஷ்?
நானும் எவ்வளோ வாட்டி சொல்ல முயற்சி பண்றேன், அவன் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான்.
ஏன் என்னாச்சு?
அது ஒரு பிரச்சனைங்க, அதை விடுங்க. பேசாம நீங்களே பேசிடுறீங்களா?
அவன் எனக்கு ஃபோன் அடிப்பான்னு பார்த்தா இன்ன வரைக்கும் ஃபோனே அடிக்கல. ஏதோ வருத்தத்தில் இருக்கான் போல. சரி சந்தோஷப்படுத்தலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சொன்னேன். உங்களால் இன்னும் சொல்ல முடியலையா?
ஆமாம் அனிதா, நீங்களே அவனுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுங்க. மரமாட்டேன், நான் என்ன சொல்ல வந்தாலும் கேட்கவே மாட்டேங்கிறான்.
ஓகே சந்தோஷ், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க. அப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சுச்சு. நல்ல வேலை இவங்க ஃபோன் அடிச்சதும் நல்லதாக போச்சு. இல்லைனா நம்ம சொல்லலையே சொல்லலையேன்னு சொல்லி மனசு போட்டு அடிச்சுக்கோம். இப்போதான் நிம்மதியாக இருக்குப்பா. அனிதா விஷயத்த சொன்னாங்கன்னா அவனா விஷயத்தை புரிஞ்சுக்குவான், நான் எதை பற்றி பேச வந்தேன்னு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேச வந்தானா நல்லா இருக்கும். பார்ப்போம்.
Thanmathi.
Yes ma'am, 10 minutes ma'am.
Come fast.
Okay ma'am. ஐயோ, இந்த அப்பா எங்கே போனாரு? எப்பா இப்போ தான் வராரு. எம்புட்டு நேரமாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்றதுமா, உங்க அம்மாவை சமாளிச்சுட்டு நான் வர வேணாமா?
சரி சரி வாங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். மேம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆ சரிம்மா.
அப்பா, நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
என்னம்மா, போன வருஷம் பேசினா அதே தானே, பேசிக்கலாம் வா.
ஆ சரிப்பா. அம்மாவை பற்றி இன்ன வரைக்கும் அவங்க கேட்டதில்லை. கேட்டாலும் அதுக்கு நீங்களே பதில் சொல்லிக்கங்க.
சரிம்மா, வா போலாம்.
ஆ சரிப்பா.
Thanmathi.
Yes ma'am, we are coming.
Come fast.
Yes ma'am. அப்பா வாங்க போகலாம்.
ம்.
Come in ma'am.
Yes, come in.
Good afternoon ma'am.
Good afternoon, good afternoon. Take your seat.
Okay, thank you ma'am.
Thanu, where is your parents?
Here ma'am.
Good afternoon sir.
Good afternoon ma'am. சொல்லுங்க மேடம், என் பொண்ணு எப்படி படிக்கிறா?
ஃப்ராங்காக சொல்லணும்னா உங்கள் பொண்ணு சுத்தமாக படிக்கிறதே இல்லை சார்.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன சார் சொல்ல சொல்கிறீங்க? நிறையா வாட்டி கிளாஸ் டெஸ்ட்லேயே இவ லாஸ்ட்டாக தான் வரா. ஏனே தெரியல, படிப்பில் ஃபோக்கஸே வர மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் நீங்களே வந்துட்டு இருக்கீங்களே சார். அவங்க அம்மா வரலையா?
அச்சோ, அம்மாவை பற்றி கேட்குறாங்க, என்ன சொல்ல போகிறார் அப்பா?
மேடம், அவங்க ஆஃபீஸ் வேலையா இருப்பாங்க, ரொம்ப பிஸி, அவங்களெல்லாம் மீட் பண்ண முடியாது.
இதனால தான் பிள்ளைங்களோட படிப்பே கெட்டு போகுது. அப்பாவும் வேலைக்கு போறீங்க, அம்மாவும் வேலைக்கு போனா பிள்ளை எப்படி படிப்பா? வீட்டில் இருந்து பிள்ளைங்களை கவனிச்சுக்க வேணாமா சார்?
ஓ சாரி மேடம், இன்னமேட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறோம்.
இனிமே பார்த்து இன்னும் ஒரு வருஷம் தான் சார் இருக்கு. உங்க பொண்ணு மொத்தமாவே 10 அரியர் வச்சிருக்கா.
என்ன 10 அரியரா?
என்ன சார் புதுசா கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல மேடம், போன வருஷம் 5 அரியர் தான் சொன்னாங்க.
ஆமா சார், போன வருஷம் அரியரே இன்னும் உங்க பொண்ணு கிளியர் பண்ணல.
அப்புறம் இப்ப 10 அரியர்னு சொல்றீங்க?
ஆமா சார், போன வருஷம் 5 அரியர், அதையும் கிளியர் பண்ணலையா? இந்த வருஷமும் 5 அரியர் சேர்ந்துருச்சு, மொத்தம் 10 அரியர். எப்பதான் சார் இவ கிளியர் பண்ண போறா?
மேடம், இவ என்கிட்ட 5 அரியர் மட்டும்தான் சொன்னா.
அதான் சார் இங்க பிரச்சனையே. பொண்ணு சொல்றத அப்படியே நம்பிடுறீங்க. பொண்ணு படிக்கிறாளா இல்லையான்றதெல்லாம் செக் பண்றதே இல்லை.
என்னம்மா,
அப்பா இல்லைப்பா, இன்னமே நான் கிளியர் பண்ணிடுறேன்ப்பா.
உங்க அம்மா கேட்ட என்ன பதில் சொல்றது நானு?
சார் எனக்கு என்னமோ அவங்க அம்மா வந்தாங்கன்னா இவ ஒழுங்கா படிப்பாளோன்னு தோணுது. நீங்கன்னு இருக்க கண்டு அவ ஏச்சிட்டு போறாளோ என்னமோ. இப்படியே போயிட்டு இருந்தா டிகிரி சர்டிபிகேட் இன்னும் 10 வருஷம் ஆகும் சார் இவளுக்கு.
என்ன 10 வருஷமா?
ஆமா சார், இப்படியே போயிட்டு இருந்தா எப்பதான் கிளியர் பண்றது? நீங்க என்ன இவ்வளவு சும்மாவா படிக்க வைக்கிறீங்க? கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து தானே படிக்க வைக்கிறீங்க. கடைசியா எங்களை ப்ளேம் பண்ணிட்டு போயிடுறீங்க. பிள்ளைங்களை கவனிங்க சார், அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கலாம் போய்க்கலாம்.
ஓகே மேடம், கண்டிப்பாக நான் இதை என்னன்னு பார்க்குறேன்.
ஓகே சார், மேக்ஸிமம் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வாங்க சார். உங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவளை படிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
ஆ okay madam.
இங்க நோட்ல சைன் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம் sir.
Ah okay madam.
Next Sathya.
Yes ma'am.
Bring your parents.
Yes ma'am. பரவாயில்லப்பா, இந்த மேம் இருக்காங்க. இந்த மேம் கிட்ட எப்படியாவது பேசி சமாளிச்சிடலாம். Ma'am.
Yes Sathya.
Ma'am, he is my father.
Oh, good afternoon sir. Sir, உங்கள் பொண்ணை பற்றி நிறைய சொல்லணும், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் மேம். எங்கள் அப்பாவுக்கு காதே கேட்காது. எங்கள் அப்பாட்ட சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். மேம் எது பேசினாலும் ஓகே சொல்லுப்பா அப்படின்னு. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேம். நீங்கள் என்ன வேணாலும் என்னைய பற்றி சொல்லுங்கள்.
சார்.
Okay madam.
உங்கள் பொண்ணு ரொம்ப பயங்கர சேட்டை பண்ணுறா.
Okay madam.
Very worst behaviour sir.
Okay madam.
கிளாஸில் அட்டென்டிவாகவே இருக்க மாட்டேங்கிறா, எது கேட்டாலும் பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா.
Okay madam.
காலேஜில் இந்த அளவுக்கு சேட்டை பண்ணுறானா வீட்டில் அவள் எந்த அளவுக்கு பண்ணுவா?
Okay madam.
என்ன சார் பதில் சொல்லுங்க சார், வீட்டில் இவ எப்படி இருக்கா?
ஆத்தி மாட்டினோமா? ஓகேவை தவிர வேறு எதையுமே நம்ம சொல்லித் தரலையே. இப்போ நம்ம செம்மையாக மாட்டிட்டோம். இப்போ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது?
Sir, I asking you sir, do you know English?
Okay madam.
ஏய் சத்யா, உண்மையாலுமே இவங்க உங்கள் அப்பா தானா?
Yes ma'am.
என்ன இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், உங்கள் அப்பா என்ன கூலா ஓகே மேடம் ஓகே மேடம் மட்டும் சொல்கிறாரு? ஒரு பொண்ணு மேலே அக்கறையே இல்லாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இவரும் உனக்கு அப்பாவா? காது கேட்குமா கேட்காதா?
உண்மையாலுமே அப்பாவுக்கு காது கேட்காது. இதை வச்சு சமாளிச்சிடலான்னு பார்த்தா இது ஒரு பெரிய பிரச்சனையாகும் போலயே.
சத்யா, இப்போ உனக்கு என்னாச்சு? நீ எதுக்கு எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற?
என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது மேம்? நான் என்ன மேம் சொல்கிறது?
உண்மையை சொல்லு.
நான் என்ன உண்மையை மேம் சொல்கிறது?
ஏமா அழுவுற?
ஆமாம் ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மேம் ரொம்ப இலகுன மனுஷன்னு. எதையாவது ஒன்று சொல்லி இங்கேருந்து தப்பிச்சுக்கணும். மேம், வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை மேம். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனால் எங்கள் அப்பா அதை பார்க்கவும் ரொம்ப மனசு உடஞ்சி போய் அதையே பேசிக்கிட்டு இருக்காரு மேம். என்னால் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வர முடியாது மேம். அதனால தான் மேம் எங்கள் அப்பாவை எப்படியோ தேத்தி கொண்டு வந்து கூட்டிகிட்டு வந்தேன்.
என்ன பண்ணுறது? இன்றைக்கி தானே நீங்கள் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சுருக்கீங்க. அதை தட்டி கழிக்கக்கூடாதேன்னு தான் மேம் எங்கள் அப்பாவுக்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். அவரும் அதே தான் மேம் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ச்சே, பாவம் சத்யா, நீனு எவ்வளோ கஷ்டம் உனக்கு. இப்போ தெரியுது நீ ஏன் இப்படி பண்றேன்னு. பரவாயில்ல சத்யா, இப்போதைக்கு உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் நல்லபடியா பார்த்துக்கோ. அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. உனக்காவது அம்மா அப்பா இருக்காங்களே, அதை நினைச்சு சந்தோஷப்படு சத்யா.
ம், ஓகே மேம். இனிமேட்டு நான் ஒழுங்காக படிக்கிறேன் மேம்.
ஓகே சத்யா, இதுவே எனக்கு போதும். நீ நல்ல பொண்ணு, நல்லா வருவ. இந்த வாக்கையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு நீ நல்லா படிக்கணும் என்ன? உங்க அம்மா அப்பாவை நீ தான் நல்லபடியா பார்த்துக்கணும்.
Okay ma'am.
Okay Sathya, உங்க அப்பாவை இங்க மட்டும் கையெழுத்து போட்டு சொல்லிட்டு நீ கிளம்பு.
ஓகே மேம், ரொம்ப thanks ma'am. அப்பாடா, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குப்பா. பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் சால்வ் பண்ணிட்டேன்ப்பா. இந்த மேடம் இந்த அளவுக்கு வெள்ளந்தியாக இருப்பாங்கன்னு யாரு கண்டா? ஓகே மேடம், அப்பா சைன் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் வரேன் மேடம்.
ஓகே சத்யா, இதுக்கப்புறம் ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா என்னை கேளு.
ஆ ஷூர் மேம், கண்டிப்பாக நான் உங்களை தான் கேட்பேன்.
ஓகேடா, take care.
Okay ma'am.
Thank you sir.
Okay ma'am.
அப்பா விடு ஜூட்.
ச்சே, எவ்வளோ கஷ்டம் அந்த பொண்ணுக்கு. நான் கூட இந்த அளவுக்கு கஷ்டப்படல. இனிமேட்டு சத்யாவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அவன் நல்லா படிக்கிற பொண்ணு தான். ஏதோ விளையாட்டு புத்தியில இப்படி பண்ணிட்டு இருக்கா. ஒரு 5 அரியர் தான் இருக்கு, அதை கியூர் பண்ணிட்டானா போதும். சீக்கிரமாவே டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கிடுவா. நெக்ஸ்ட்.